அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவர். அடுத்தது கண்ணியமானவர்களே, உல்ஹியாவினுடைய சட்டம் என்னவென்றால், உல்ஹியா சுன்னா முஅக்கதா. ஆனா இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இடத்துல, இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ், நாங்க பின்பற்றுவது ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை, இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்துல உல்ஹியா கொடுப்பது ஒருத்தருக்கு பண வசதி இருந்தா வாஜிப், கட்டாயம். இன்றைக்கு ஹஜ் செய்யறது அவருக்கு சக்தி இருந்தா எப்ப கட்டாயம் என்று சொல்றோமோ அத மாதிரி ஒருத்தருக்கு பண வசதி வந்து விட்டால் அவர் கட்டாயமாக அவர் என்ன செய்ய வேண்டும்? உல்ஹியா கொடுத்தே ஆக வேண்டும் அவர்களுடைய மதுஹப். கண்ணியமானவர்களே, நாங்களும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, இது எங்களுக்கு கட்டாயமான ஒரு அமல். அப்படி இன்றையிலிருந்து நாங்க முடிவெடுப்போம், இந்த முறை கொடுக்கலாம், அடுத்த முறை என்ன செய்வோம்? ஒரு உண்டியல் ஒன்று எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஒரு 100 ரூபா எங்களால போட முடியுமா? 100 ரூபா போடுவோம். அந்த மாசம் அந்த வருடம் முடிகிற நேரம் ஒரு 36,000 37,000 அந்த சல்லி ஒழுங்காக சேர ஆரம்பிச்சிடும். அதை எடுத்து அதோட கொஞ்சம் சேருங்க, 40,000 45,000 எடுத்து கொடுப்போம் குர்பான. அல்லாஹ்விடத்துல தகர்ருப கேட்போம், அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை கேட்போம். கண்ணியமானவர்களே, யார் யாருக்கு இந்த உல்ஹியா கடமையாகும், யாருக்கு உல்ஹியா கடமையாகும் நல்லா விளங்கிக் கொள்ளணும். முதலாவது அல் இஸ்லாம், அவர் முஸ்லீமாக இருக்கணும். அவர் முஸ்லீமாக இருக்கணும். முஸ்லீமாக இருந்தா அவருக்கு உல்ஹியா கடமை. ரெண்டாவது அல் புலூக் வல் அக்ல், வயது வந்தவராக இருக்கணும். வயது வந்தவராக இருக்கணும், அவருக்கு தான் உல்ஹியா கடமை. வல் அக்ல், புத்தியுடையவராக இருக்கணும். பைத்தியக்காரன் அவருக்காக வேண்டி உல்ஹியா கொடுக்கலாம், புத்தியுடையவர் தான் உல்ஹியா கொடுக்க வேண்டும். இது ரெண்டாவது. மூணாவது அல் இஸ்திதாத், சக்தி உள்ளவர். நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இந்த விடயத்தை நிறைய பேர் நாங்க மறந்துட்டோம். அந்த சக்தின்றதை நாங்க மறந்துட்டோம். பணம் என்பது நாங்க நினைக்கிறோம் நிறைய இருந்தா, கூடுதலாக இருந்தா அவர்தான் கொடுக்கணும் என்று நினைச்சிட்டு இருக்கிறோம். கூடுதலான பணம் இருக்குது, சொத்து செல்வம் எல்லாம் நிறைஞ்சிருக்குது, ஊடு மாளிகையெல்லாம் கட்டிருக்கிறார், வாகனம் எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறார், அவருக்குத்தான் உல்ஹையா கடமை என்று நினைச்சு கொண்டிருக்கிறோம். அது அல்ல. யாருக்கு கடமை? ஒத்தரிடத்துல அவருடைய குடும்பம், அவர் செலவழிக்க வேண்டிய குடும்பம் இருக்குது இல்லையா, அவருடைய புள்ள, அவருடைய வாப்பா, அவர் செலவழிக்கக்கூடிய அந்த குடும்பம், அந்த குடும்பத்துக்கு பெருநாளைக்கு தேவையான ஆடை, உணவு, ஆடை, உணவு, அவர்களுக்கு தேவையான செலவுகள், இதர செலவுகள், இது போக யாரிடத்திலே மேல் மிச்சமாக இருக்கிறதோ அவர் உல்ஹியா கொடுப்பதற்கு தகுதியானவர்.
இதை நாங்க விளங்கினா இன்றைக்கு எங்கட ஊர்ல சொல்ல போனா உதாரணத்துக்கு ஒரு அரைவாசி பேருக்கு மேல கட்டாயம் கொடுக்கணும். அவங்களுக்கு சுண்ண முஅக்கதா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத் அவருக்கு பெரும் வசதியாக இருக்கணும் இல்ல. அவருடைய குடும்பம் அன்றைக்கு பெருநாள், பெருநாளுடைய நாளையில சாப்பாடு, ஆடை, அதோட தேவையான சில சில விடயங்கள், இவைகள் போக மேல் மிச்சமாக இருந்தால் அவர் கொடுப்பது அவருக்கு சுன்னா முஅக்கதா, சுன்னா முஅக்கதா. எனவே கண்ணியமானவர்களே, எனவே இந்த விடயத்தை நல்ல